உண்மையான அன்புலையும் பக்திலையும் நனைஞ்ச இதயம் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? இளையான்குடி மாற நாயனார். இளையான்குடிங்கிற ஊரில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர் மாறநாயனார். சிவன் மேலே பக்தி கொண்டவர். சிவனடியார்கள் வந்தால் அன்பாக உபசரித்து சாப்பாடு போடுவார். சும்மா சாப்பாடு இல்லை, 6 சுவை உணவுகளும் உள்ள மாதிரி பார்த்துக்குவார். 4 வகையான உணவும் இருக்கும். அதாவது உண்பது, தின்பது, நக்குவது, பருகுவதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு எலாபரேட்ஸான மீலை பசின்னு வர்றவங்களுக்கு கொடுப்பாரு. ஆஸ் எக்ஸ்பெக்டட் சிவனோட திருவிளையாடல் தொடங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட வருமானம் குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் கையில் இருந்த சேமிப்பை வச்சு அடியார்களுக்கு சாப்பாடு போடுவார். கையில் இருந்த காசும் காலியாயிடும். வீட்டில் இருந்த பொருளையும் ஒன்று ஒன்றா விற்றுருவார். கடன் வாங்கி சாப்பாடு போடுவார். ஒரு நாள் வீட்டில் எதுவுமே சாப்பிட இருக்காது. பசியில் உட்காந்துருப்பார். அன்னைக்கு ராத்திரி செம மழை அடித்து பிரிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ யாரோ வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்கும். நாயனார் திறந்து பார்ப்பார். ஒரு சிவனடியார் மழையில் நனைஞ்சிட்டு வீட்டு வாசலில் வந்து நிற்பார். அவரை பார்த்ததும் உடனே நாயனார் அவர் உள்ளே கூப்பிட்டு அவருக்கு துணி கொடுத்து உட்கார வைப்பார். அவர் முகத்தை பார்க்கும்போதே அவர் ரொம்ப பசியில் இருக்காருன்னு நாயனாருக்கு புரிஞ்சிரும். உடனே, ஐயா நான் சாப்பாடு தயார் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு ஓய்வெடுங்கன்னு சொல்லுவார். அடியாரும் சரின்னு சொல்லுவார். ஆனால் வீட்டில் ஒரு பொட்டு அரிசி கூட இருக்காது. அவங்க மனைவி, நாம் ஏற்கனவே எல்லார்ட்டையும் கடன் வாங்கிட்டோம், இந்த அர்த்தராத்திரியில் போய் யார் வீட்டு கதவையும் தட்டி எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. மாறநாயனாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவர் நிலையை பார்த்த அவர் மனைவி, இன்னைக்கு காலையில் நம்ம நிலத்தில் நெல் விதைச்சோமே, அதை முளை விட்டுருக்கோம், எடுத்துகிட்டு வாங்க, அதை வச்சு ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயும் ஒரு கூடை எடுத்துகிட்டு நிலத்தை நோக்கி ஓடுவார் மாறநாயனார். பேய் மழை, மை இருட்டு, அடுத்த கால் எங்கே வைக்கிறதுனே தெரியாது. ஆனாலும் பழக்கப்பட்ட பாதைங்கிறனால நாயனார் காலை வச்சு தடவி பார்த்து ஒரு வழியாக அவர் நிலத்துக்கு வந்துடுவார். அவரோட நிலத்தில் விதைச்ச நெல் தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கும். அதை கூடையில் வாரி அள்ளி போட்டுட்டு ஓடி வருவார். அதுதான் அவர் குடும்பத்துக்கான அடுத்த சில மாதங்களுக்கான சாப்பாடு. ஆனால் அதை பற்றிலாம் அவருக்கு கவலை இல்லை. இப்போ அவருக்கு அங்கே பசியோடு உட்கார்ந்துருக்க ஒரு மனிதனுக்கு உணவு கொடுக்கணும், அவ்வளோதான். வாசலில் அவங்க மனைவி நிற்பாங்க. அவர் கொண்டு வந்ததும் உடனே அதை கழுவி ஏதாச்சும் பண்ணலான்னு பார்த்தா அடுப்பு பற்ற வைக்க விறகு இருக்காது. மலையில் எல்லா மரமும் நனைஞ்சிருக்கும். நனைஞ்ச மரத்தில் விறகு வெட்டினா அடுப்பெரிக்க முடியாது. நாயனார் ஒரு கோடாலி எடுப்பார். வீட்டு உத்தரத்தில் இருந்த மரத்தை வெட்டி விறகுக்கு கொடுப்பாரு. அவங்க மனைவி நெல் முளையை பதமாக வறுத்து அரிசியாக்கி உல வச்சுடுவாங்க. எப்படியும் நம்ம சாப்பாடு பண்ணிடலாம், ஆனால் அவருக்கு பரிமாற காய்கறிக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. மறுபடியும் ஓடுவார். அவர் வீட்டு தோட்டத்தில் இருந்த குழிக்குள்ளே உள்ள சின்ன சின்ன பயிர் வகைகளை பறிச்சுட்டு வந்து கொடுப்பாரு. அவரோட மனைவியும் சமையல் செஞ்சுருவாங்க. சாப்பாடு தயாராகிடும். மாறநாயனார் அவர் மனைவியும் சிவனடியார் முன்னாடி போய், ஐயா உணவு உண்ண தாங்கள் எழுந்திட வேண்டும்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே ஒரு பிரகாசமான ஒளி தோன்றும். அதில் சிவன் பார்வதி தேவியோட இடப வாகனத்தில் காட்சியளிப்பார். நாயனாருக்கும் அவர் மனைவிக்கும் முக்தி அளித்து தன் திருவடியிலே சேர்த்துப்பார்.